வக்கீல் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையும் டெல்லியில் இருக்கக்கூடிய பாரத மண்டபம் அப்படின்ற ஒரு பெரிய மண்டபம் ஒன்று இருக்குது. நம்ம சுப்ரீம் கோர்ட் போகிற வழியில் பார்க்கலாம். அந்த பாரத மண்டபத்தில் வந்துட்டு பாரத திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெகு விமர்சையாக நேற்று பாரத பிரதமரால் துவக்கி வைக்கப்பட்டது. அது வந்து பல்வேறு மாநிலங்களை சார்ந்த அரங்குகள் அங்கே இருக்கும். அங்கே வந்து பார்த்தோன்னா கிராமங்களின் கலாச்சாரம், தொழில் வளம், அவங்களுடைய சிறப்பு என்ன அப்படின்றதெல்லாம் வந்து அங்கே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த துவக்க விழாவில் வந்துட்டு பாரத பிரதமர் வந்து ரொம்ப ஆதங்கப்பட்டு ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கார். சாதி பெயரால் அரசியல் செய்கிறது வந்துட்டு ரொம்ப இந்த கிராமப்புறங்களில் வந்துட்டு பார்க்கப்படுகிறது. அது வந்து என்ன கேட்டால் ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு செயலாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த சாதி பெயரால் அரசியல் அப்படின்றதுக்கு கேட்கும் போதே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழலாக இருக்குது. ஏன்னா நம்ம பல மாநிலங்களில் இந்த பிரச்சனையை பார்க்குறோம். இந்தியாவினுடைய பல கிராமப்புறங்களில் இந்த சிக்கல் இருந்து கொண்டே இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் என்ன கேட்டால் சாதித்த தலைவர்கள், அதாவது ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க வாழ்ந்து பெரிய போராட்டங்கள் நடத்தி பெரிய பெரிய அளவில் அவங்க வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க. அவர்களை வந்து கரெக்டாக அவங்க என்ன ஜாதின்றதை கண்டுபிடிச்சி அந்த ஜாதிக்குன்னு சொல்லி ஒரு அமைப்பை ஆரம்பித்து அவர்களை கொச்சைப்படுத்துகிற விதமாக இவங்க என்ன பண்ணாங்கன்னா இங்கே ஒரு சாதி இயக்கமாக ஒன்று நடத்திக்கிட்டு இருப்பாங்க. இந்த சாதி இயக்கங்கள் வந்து என்ன சாதித்திருத்த சாதித்திருக்கிறது இந்தியாவில் அப்படின்னு பார்த்தா எதையுமே சாதிக்கலை. சாதி இயக்கங்கள் வந்து சும்மா போகலாம், ஏதாவது ஒரு எலெக்ஷனில் நிற்கலாம், ஒரு சில வந்து தொகுதிகளை பெற்றுக்கொள்ளலாம், அதை வைத்து அவர்கள் வேணால் வந்து வருமானம் பார்த்துக்கலாம், அவர்கள் வேணால் வந்து செழிப்பாக வாழ்ந்துட்டு போகலாமே தவிர அந்த சாதி அமைப்பினர்களுக்கு இவர்கள் வந்து எந்த விதமான நல்லதையும் செய்தது கிடையாது. குறிப்பாக இந்தியாவில் பல்வேறு இடங்களில் இது தென்படுதுன்ட்டு பாரத பிரதமரே வந்து என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் ஒரு நிகழ்ச்சியில் வந்து இதை வந்து தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தேர்தல் வர நேரத்தில் பார்த்தீங்கன்னா தேர்தல் அரசியல் செய்வதற்காகவே இன்றைக்கு வந்து பொதுவான ஒரு பேர் இருக்கும். ஆனால் அவன் இயங்குவது ஃபுல்லாக சாதியின் அடிப்படையில் இயங்குவான். கட்சி அதுமாதிரி பல கட்சிகள் நம்ம சொல்லலாம். பல கட்சிகள் இந்தியா முழுவதும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, பல அமைப்புகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எப்பயுமே பதட்டமாக ஒரு சில இடங்கள் காணப்படும். அப்படி வந்து சாதி அமைப்புகள் எல்லாம் இன்றைக்கி வந்துட்டு என்ன கேட்டால் தமிழகத்தில் தமிழகமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு மாநிலங்களாக இருந்தாலும் சரி, அங்கொன்றும் இங்கொன்றுமாக கிராமப்புறங்களுடைய வளர்ச்சியை கெடுத்து கொண்டு கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய வளங்களை வந்து கெடுத்து கொண்டு இன்றைக்கி இருந்து கொண்டிருக்கிறார்கள் தான் உண்மை. அதை தான் இன்றைக்கி வந்து பிரதமர் அங்கே சொல்லியிருக்காரு. பல ஆண்டுகளுக்கு பிறகு அவர் வந்து இதை இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காருன்றதே வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். ஏன்னா அது பெரிய சிக்கலாகவே இருந்து கொண்டு இருக்கு. இப்போ கூட்டணி கட்சின்னு வச்சுக்கோங்களேன், அரசியலில் ஒரு தேர்தல் வருகிறது என்று சொன்னால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கூட்டணி கட்சிகளை தேடுவாங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி. இவங்க வந்து இப்போ தமிழகத்தில் திமுக வந்து ஆளுங்கட்சி, ஆனால் மத்தியில் வந்து பாஜக ஆளுங்கட்சி அப்படின்போது பாஜகவிற்கும் திமுக கூட்டணி இல்லாதனால திமுக எதிர்கட்சி, காங்கிரஸிற்கு திமுக வந்து கூட்டணி கட்சி. இப்படி வந்து இவர்கள் இருக்கும்பொழுது இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா இடங்களிலுமே இந்த சாதி தலைவர்களை முன்னிலைப்படுத்தி என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், அவர்களை மேடை ஏற்றி அவர்களை பாராட்டுவது, போரா அவர்களுக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா முக்கியத்துவம் தருவது அப்படின்றது வந்து இந்தியாவில் காலம் தொட்டு பல காலமாக நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தணும். அவர்களே அவங்கள அவங்க பாட்டுக்கு நீங்கள் சாதி அமைப்பா சரிப்பா, உங்களால் ஒரு அமைதி ஏற்பட்டால் போதும், உங்களால் வந்து ஒரு நல்லது ஏற்பட்டால் சந்தோஷம், ஒரு சமூக நல்லிணக்கம் அப்படின்றது என்னது, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பயணிக்கணும், எல்லாம் ஒரே நேர இடத்துல சாப்பிடணும், எல்லாரும் ஒரே கோயிலுக்கு போகணும், எல்லாரும் வந்து என்ன கேட்டிங்கன்னா இங்கே வந்து ஒன்றுபட்டு வாழணுன்றது தான் சமூக நல்லிணக்கம். அதாவது வந்து வாஜ்பாய் அவர்கள் if India is not secular, India is not India அட்டால்ன்றாரு. யாரு? வாஜ்பாய் சொல்கிறாரு, நம்ம சொல்லலை. அப்படிப்பட்ட ஆட்கள் சொல்லியிருந்த போதும் தொடர்ச்சியாக அரசியல் காரணங்களுக்காக வாக்குகளுக்காக என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், இந்த சாதியை பயன்படுத்தி பல்வேறு அமைப்புகள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா சர்ச்சையை ஏற்படுத்தி கொண்டு கிராமப்புறங்களில் வந்துட்டு ஒரு பிரச்சனையான ஒரு சூழல் வந்து நிலவுகிறது என்பது வந்து ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம். அதை தான் வந்து இன்றைக்கி வந்து பிரதமர் வந்து ஆதங்கப்பட்டு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் பிரதமரே அவருடைய பொற்கரங்களால் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தடுத்து நிற்க வந்து ஒரு சட்டத்தை இயற்றினால் சந்தோஷமாக இருக்கும். ஒன்று, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து பார்த்தோம்னா கிராமப்புறங்கள் தான் வந்து இந்தியாவினுடைய வளர்ச்சியில் மிக முக்கியமான பங்காற்றிடும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து தெள்ள தெளிவாக பதிவு செய்திருக்கிறார். அதெல்லாம் சந்தோஷமான ஒரு விஷயம். ஆனால் சாதி தலைவர்களை வந்து, அதாவது சாதி தலைவர்னா நான் இப்போ இருக்க தலைவர்களை சொல்கிறேன், சாதித்த தலைவர்கள்ன்றவங்க வேற. அவங்க அந்த காலத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரத்துக்கு போராடி நாட்டுக்காக எல்லாரும் ஒன்றா இருக்கணுன்றதுக்காக போராடினாங்க. ஆனால் அவர்களெல்லாம் இறந்து பல ஆண்டுகள் கழித்த கழித்த பிறகு அவர்களுடைய சாதி என்னன்றதை தேடி நீங்கள் பாருங்களேன், சுதந்திர போராட்டத்திற்காக போராடிய பல தியாகிகளை இன்றைக்கு வந்து சாதித்த தலைவர்களை பல தியாகிகளை வந்து என்ன பண்ணாங்கன்னா இன்றைக்கி ஜாதி தலைவராக முத்திரை குத்தி இந்தியா முழுவதும் அவர்களுக்கு வந்து தனியாக ஒரு ஒரு டீமாக செட் பண்ணி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் வந்து தடை செய்யப்படக்கூடிய ஒரு டீம் தான். இவங்கெல்லாம் அரசியல் ரீதியாக கட்டமைச்சா பரவாயில்ல, இந்த சாதியினர் மட்டும்தான் இதுக்குள்ளே இருக்கணும், வெளி சாதியினர் இதுக்குள்ளே வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டமைப்பு உருவாக்குறது, நாங்கள் வந்து இப்படி, நாங்கள் அப்படி, நாங்கள் தான் வந்து எல்லாமே பண்ணோம் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்ம இந்த சாதியுடைய விஷயத்துக்குள்ளே போனால் பேசலாம். இந்தியாவிலேயே இது பல கிராமங்களில் வந்து தொடர்கதையாக இருக்கிறதுன்னு ஒரு நாட்டினுடைய பிரதமரே இன்னைக்கு வந்து சொல்லிட்டார். நம்ம இந்தியாவினுடைய பிரதமர் அவர் தான் வந்து ஹெட் ஆஃப் the administration. அவரே என்ன சொல்லிட்டாருன்னா, இது மாதிரி ஒரே சிக்கலாக இருக்குப்பா, ஒரே வருத்தமாக இருக்குன்ற மாதிரி ஆதங்கப்பட்டிருக்கிறார். ஆகவே சாதி சாதித்த தலைவர்களை சாதி தலைவர்களாக பார்க்கின்ற யாராக இருந்தாலும் அவர்களை அரசியல் மேடைகளிலிருந்து புறக்கணிக்க வேண்டும். அப்படி புறக்கணிக்கின்ற பொழுதுதான் நமக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் ஒன்று இந்த உலகத்தில், இந்த நாட்டில் அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். அதை சொல்லாமல் அங்கே வந்து சாதி தலைவர்களுக்கு வந்து முக்கியத்துவத்தை கொடுத்து சாதி தலைவர்களை வந்து என்ன வேணா பெருமைப்படுத்தி, சாதி தலைவர் அவங்க எதுவுமே பண்ணது கிடையாது, யாரோ ஒருவர் அவங்களுக்காக கஷ்டப்பட்டு அவர் உயிர் உயிர் உயிரை நீத்திருப்பார். ஆனால் இவங்க என்ன பண்ணுறதுன்னா அந்த லேபிளை பயன்படுத்தி நாங்கள் இது நாங்கள் அதுன்னுலாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆட்களுக்கு முன்னுரிமை கொடுக்காமல் இருந்தாலே இந்த கிராமப்புறங்களில் தொடர்ச்சியாக இது மாதிரியான சாதிய சிக்கல்கள் இருக்கிறதுன்றது பிரதமர் ஆதங்கப்பட்டிருக்கிறதை வந்து நம்ம வந்து சரி செய்ய முடியும். பிரதமர் அவர்களே வந்து பல்வேறு பல்வேறு கருத்துக்களை அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட சாதி அமைப்புகளை கட்டமைக்கின்ற பொழுதே இவங்க என்ன பண்ணாங்க கேட்டால் மோட்டிவேட் பண்ணி, நீங்கள் நல்லா பாருங்கள், சாதி தலைவர்கள்னு சொல்கிற ஒரு கேரக்டர் இருப்பாங்கல்ல, அந்த கேரக்டர்லாம் வந்து கடைசி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். பேசி மோட்டிவேட் பண்ணி பிரச்சனை பண்ணிட்டு அமைதியாக உட்காந்துக்க வேண்டியது. பேசி மோட்டிவேட் பண்ணி அடுத்த ஒரு பிரச்சனை ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி அவங்க இருக்கிறத காட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி எதிரணியில் இருக்கிறவர் எதிராக எதிராக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இது நடந்துக்கிட்டே தான் இருக்குது பல்வேறு இடங்களில். ஆகவே அது மாதிரி விஷயங்களை தடுக்க வேண்டும். பிரதமர் மோடி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி கிராமப்புறங்களில் இந்த சிக்கல்கள் இருக்குன்றிருக்கு. ஆகவே அந்த சிக்கல்களை களைவதற்கு மாநில கட்சிகள் எல்லாமே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த சாதி அடிப்படையில் நான் வந்து அரசியல் பண்ண போகிறேன், நான் இதை ஒருங்கிணைக்க போகிறேன், நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கோம் அவ்வளோ பேர் இருக்கோம் போது எல்லாரும் சேர்ந்ததான் இந்தியா, ஒருமித்த இந்தியா தான். அதில் போய் இவங்கள நான் பிரித்து தனியாக வச்சுக்கிறேன், அவங்க நாங்கள் அஞ்சு அஞ்சு பர்சன்ட் இருக்கோம், எட்டு பர்சன்ட் இருக்கோம், பத்து பர்சன்ட் இருக்கோன்ற கதையெல்லாம் வந்து என்ன கேட்டால் அரசியல் சூழ்ச்சி. அது வந்து என்ன கேட்டால் மாநிலத்தையும் சரி தேசத்தையும் சரி பின்னோக்கி தள்ளிவிடும். ஆகவே அப்படிப்பட்ட விஷயங்களில் வந்து அரசியல்வாதிகள் ஆளுங்கட்சி மா மாநிலத்தில் ஆளுகிறவர்களாக இருந்தாலும் சரி, மத்தியில் மத்திய ஆட்சியில் அர அரசாங்கத்தில் இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.